அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு, கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியில் பஞ்ச கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது Panja graha yogam என்று அழைக்கக்கூடியதுங்க. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை கும்ப ராசியில நடைபெற போதுங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறவிருக்குங்க. சூரிய பகவான் ஒருவருக்கு ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தையும் சுயமரியாதை, கௌரவம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். புதன் ஒருவருக்கு அறிவையும் திறனையும் பகுப்பாய்வையும் தரக்கூடியவர். சுக்கிரன் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, அழகு, காதல், கலை மற்றும் உறவு சம்பந்தப்பட்ட யோகங்கள், இன்பம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். செவ்வாய் பகவான் ஒருவருக்கு தைரியத்தையும் வீரத்தையும் ஆற்றலையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடியவர். அதே போல துணிச்சலையும் தரக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ராகு பகவான் ஒருவருக்கு உண்டாகக்கூடிய ஆசைகளையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் மாயைகளையும் உருவாக்கக்கூடியவர் இந்த ராகு. அதே நேரத்தில் கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை கடகராசி என்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், மிகவும் சுறுசுறுப்பான நபர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையும் தனக்கு உண்டான கஷ்டங்களை யாருக்கும் காட்டிக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை எப்பவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க. எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் தனக்குள்ளேயே வச்சுட்டு வாழக்கூடிய நபர்கள். எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். குடும்பத்துக்காகவும் மற்றவங்களுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர் இந்த கடகராசி அன்பர்கள். தனக்குன்னு ஒன்று உருவாக்கிக்கல அப்படின்னாலும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு, அதாவது பொது நலத்தோடு வாழக்கூடியவர். சுயநலமிக்க இந்த உலகத்தில் பொதுநலமாக வாழக்கூடிய நபர்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஆனால் என்னை மட்டும் ஏன் இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னே தெரியலிங்க. எல்லா விதத்துலையும் ஏமாற்றங்கள், எல்லா விதத்துலையும் கஷ்டங்கள், எல்லா விதத்துலையும் நஷ்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்லது பண்ண போய் அது மூலமாக கெடுதலை சந்திச்சுட்டேன். இன்னைக்கு நான் எதிர்பார்த்தபடி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையல. இருந்த லைஃபையாவது நல்லபடியாக அமைச்சிக்கணும், இதையாவது கரெக்டாக கொண்டு போகணும்னு நினச்சினா அதுலேயும் நிறைய கஷ்டங்கள், நிறைய ஏமாற்றங்கள், வலிகளையும் வேதனைகளை மட்டுமே சுமந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழவே முடியாதா, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமையவே அமையாதா, நான் எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல தொழிலை தொடங்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையும் இந்த வேலை ரீதியாக இதுவரைக்கும் நீங்கள் வந்து வேலை தேடி தேடி நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. போதும், இதுக்கு மேலே வேலை தேடுறதையே விட்டுறலாமா, இல்லை நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்குமான்னு சொல்லி ஒரு விரக்தியில் இருந்திருப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக புதுசாக ஒரு நல்ல ஒரு ஜாப் அமையுங்க. இது வரைக்கும் எனக்கு பிடிக்காத ஒரு துறையில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், நான் படித்த படிப்புக்கு இன்றைக்கி பார்க்குற வேலைக்கு சம்மந்தமே இல்லை, என்னோட துறையில் ஒரு நல்ல வேலை கிடைக்காதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு புதிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் அமையும். ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக இன்றைக்கி சூழ்நிலைக்காக வேலைக்கு போயிட்டுருக்குறோங்க, அந்த வேலையும் இன்றைக்கி நான் இழந்துட்டேன், அந்த வேலையும் எனக்கு சரியான விதத்தில் அமையலைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. தொழில் ரீதியாக இதுவரை இருந்த அந்த மந்த நிலைகள் அப்படிங்கிறது அகலுங்க. நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதை வந்து எப்படியாவது செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். அந்த தொழிலை வந்து வேறு விதமாக கொண்டு போகணும், நாலேஜ் நிறைய இருக்குங்க, ஆனால் அதுக்குண்டான நிதி தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி அடைய மாட்டேங்குது, யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லைங்க. எல்லா விஷயத்தையும் என்னோட சொந்த முயற்சியாலும் சொந்த உழைப்பாலும் மட்டுமே இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு தயங்கக்கூடிய நபர்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்கள் தொழிலை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்பு அல்லது தொழிலை தொடங்கினவங்க ஆல்ரெடி லாஸில் இருக்கக்கூடிய பிஸ்னஸை கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு கொண்டு போவீங்க. உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு கால சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய ஐடியாஸை கரெக்டான விதத்தில் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நிதி சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். உங்கள் பிஸ்னஸ் நல்ல ப்ராஃபிட் பிஸ்னஸாக கொண்டு போகிற அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாங்க. திருமணம் சார்ந்த தடைகள், திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் கரெக்டான காலகட்டங்களில் நடந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய லெவல் அப்படிங்கிறதே வேறங்க. ஏன்னா நான் எதிர்பார்த்த ஒரு லைஃப், நான் இந்த மாதிரி தான் என் லைஃப் அமைச்சிக்கணும், இந்த மாதிரி தான் லவ் பண்ணி அதை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அந்த லைஃப் எனக்கு சரியான விதத்தில் அமையல. ஸோ நம்ம வீட்டில் பார்த்தாவது அல்லது நம்மளே ஒரு அலைன்ஸை பார்த்தாவது கரெக்டான விதத்தில் அமைச்சிக்கலாம்னு நினச்சேன். அந்த லைஃப் எனக்கு சரியான விதத்தில் அமைய மாட்டேங்குது. எல்லா விதத்துலையும் ஏதாவது ஒன்று தட்டி கழிச்சு போயிட்டே இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சார்ந்த யோகங்களும் சுப நிகழ்வுகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. லவ் பண்ணிட்டு இருந்த காலகட்டங்களை எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலை எப்பவுமே அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு காரணமாக வச்சு இன்னைக்கு ரெண்டு பேரும் பிரிந்து செல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வந்திருக்கும். அப்போ பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவங்க கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் போது காரணமே இல்லாமல் கருத்து வேறுபாடு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரிவுகள் அப்படிங்கிறது, ஏன்னா இந்த கடகராசி என்பவர்கள் அப்படின்னாவே நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்கள். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவாங்க. எந்த சூழ்நிலையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் விட்டு கொடுத்தும் இன்னைக்கு கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு. யாருமே என்னை புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற அளவுக்கு வேதனைப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது அது. கட்டுன மனைவியும் புரிஞ்சிக்கல, பெத்த பிள்ளைகளும் புரிஞ்சிக்கல, நம்மளை பெத்த தகப்பன் தாயும் நம்மளை புரிஞ்சிக்காத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கு. யாருமே என்னை புரிஞ்சிக்கலைங்க, இந்த கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய மன வேதனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள், சாதகமற்ற சூழல் கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. பிரிந்த காதலர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவங்க கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது உங்கள் நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய, அதாவது அவங்க கூட இருக்கும்போது நம்ம எப்படி இருந்தோம், இன்னைக்கு பிரிஞ்சு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு தேவையான ஒரு வீடு கட்டணும், அதாவது வண்டி வாகனம் வாங்கணும், அவங்களுக்கு தேவையான ஆபரணங்கள் நகை நட்டு வாங்கணும் அப்படிங்கிற யோசனைகள் நிறைய இருக்குங்க. அதை செயல்படுத்துறதுக்கு நிறைய கஷ்டப்படுறேன், உங்களால் இதை கூட பண்ண முடியல, இது கூட உங்களால் வாங்கி தர முடியலன்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுகள் இதனால் வந்திருக்கும். கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலேயே தான் நம்ம வாழ போகிறோமா, நமக்குன்னு எப்போ சொந்தமாக வீடு வாங்க போகிறோம், நமக்குன்னு சொந்தமாக இடம் வாங்க போகிறோங்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் நிறைய சிரமப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதற்குண்டான அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. கூடிய சீக்கிரத்தில் சொந்தமாக இடம் வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வண்டி வாகனம் சார்ந்த யோகங்கள், ஒரு ஆடை ஆபரணங்கள், நகை நட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆரோக்கிய ரீதியாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது வரப்போகுது. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த கஷ்டமான சூழல்கள், இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போதுங்க. ரொம்ப நாள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஆரோக்கியத்தில் அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் கூட எல்லாமே தீரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. அதற்குண்டான மருத்துவ முயற்சிகள் நல்ல ஒரு சாதகமான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாரிசு இருக்குங்க, அடுத்ததாக இன்னொரு வாரிசு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். அதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். ஐவிஎஃப் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட எடுத்துட்டோங்க. இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலமாக ஏதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் வீணாக விரயம் பண்ணது மட்டும்தான் மிச்சம். நல்ல தகவல்கள் எதுவுமே கிடைக்கலன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. குழந்தை சம்பந்தப்பட்ட சில நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது இந்த மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்களை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. கல்வி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க.
கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட், நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். படிப்பில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலைகளும் ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது படிப்படியாக விலகி கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஸோ கடன் ரீதியாக இதுவரை இருந்து வந்த பாதிப்புகள், ஏன்னா கடனால் இன்றைக்கி நான் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் ரொம்ப அதிகங்க. யாருக்காகவும் உதவி செய்ய போய் இன்றைக்கி நான் அதில் மாட்டிக்கிட்டேன், போட்ட பணம் எல்லாமே வந்து எனக்கு நஷ்டமாகவே மாறிடுச்சு, இதனால் தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். இந்த கடன் இல்லாத ஒரு லைஃப் அப்படிங்கிறது கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயத்தை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அது எதுவுமே சாதகமாக நடக்க மாட்டேங்குது. கடன் மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் போகுது. இதை எப்படியாவது அடைக்கணும், அது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு சரியாகுமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் அது ஒரு அதிர்ஷ்டகரமான சூழலாக மாறுங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து தொகைகளை வந்து சேருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகைகள் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரும். ரொம்ப நாளாக வந்து இருந்த கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஸோ இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.